வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஓகே மக்களே, ஸோ இந்த இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுல. ஸோ ஓகே, பட் இந்த வீடியோவில் வந்து பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, அகெயின் வந்து அந்த குள்ள நரியோட சாயம் வந்து வெளுத்ததுன்னு சின்ன வயசில் நம்ம கதையில் படிச்சிருப்போம்ல. அதாவது ஒரு நரி ஒன்று புலிவேஷம் போட்டுட்டு ஊருக்குள்ளே வந்து மக்களை ஏமாத்திச்சுது. மழை பெய்யக்குள்ள அந்த நரியோட சாயம் வந்து வெளுத்து வந்திருக்கிறது நரி அப்படி என்பது தெரிய வந்துச்சு அப்படின்னுவாங்கல்ல. அது நரியா இல்லை ஏதோ ஒரு மிருகமா அப்படின்னு தெரியல, ஏதோ ஒரு புலிவேஷம் போட்டுச்சு அப்படின்னு. ஸோ அப்படித்தான் இங்கே வந்து மாயாவோட ரசிகர்கள் வந்து சில வேலைகள் வந்து பண்ணியிருக்காங்க, இப்போ பண்ணிக்கொண்டும் இருக்காங்க. சரிங்களா? அந்த விடிய விடிய கதற கூட்டம், 4 பொம்பளைகள். அப்போ அந்த கூட்டம் கதறைக்குள்ள அவங்க வந்து விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்னு தங்களை சொல்லிக்கொண்டு அவங்களுடைய ஃபேன்ஸ் மீட்டிங்கு போய் வந்து அந்த ஃபோட்டோஸை போட்டு அவங்களுடைய பிக்சரை தம்ப்நெயிலில் வச்சு கூட நிற்கிற மாதிரி நின்று விசித்ராவோட ரசிகர்கள் அர்ச்சனா மேம் அவர்களை அட்டாக் பண்ணுற மாதிரி விசித்ராவுக்கு கெட்ட பேரை வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள், கொடுத்து கொண்டிருக்கார்கள். சரிங்களா? ஆனால் இப்போ என்னடான்னா ஒரு ஷாக்கிங்கான உண்மை வந்து வெளிவந்திருக்கு. அது விசித்ராவோட ரசிகர்கள் இல்லப்பா, மாயாவோட அடிமைகள் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அதை வந்து விசித்ரா அவர்களை வந்து நிரூபித்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும். ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து சில பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, கவின் அவர்களுடைய ஸ்டார் படத்தில் பிரதீப் அவர்கள் வந்து சர்ப்ரைஸாக ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. சில சினிமா பேஜஸ் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க, இன்ஸ்டாவில் வந்து போட்டிருக்காங்க. இது உண்மையா ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கு எனக்கு தெரிந்த 100% ஒரு பதில் ஒன்று. அப்புறம் கவினுக்கும் பிரதீப் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டீங்க. அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்களுடைய பாடல், அது வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒரு உயர்ந்த நட்சத்திரமே வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தவர், அதாவது பல பேர் பார்த்துருக்காங்க, இவர் பார்த்துருக்கார் அப்படி என்பது நமக்கு தெரிய வந்திருக்கு. சரிங்களா? அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ் தமிழுக்கே ஒரு பெருமையாக சேர்த்த ஒரு நபர் அர்ச்சனா மேம் அவர்கள். இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். எல்லா சாதனைகளையும் முறியடிச்சிட்டாங்க, எல்லா சாதனைகளையும் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னொருத்தன் பிறந்து வரணும் இந்த சாதனைகளை முறியடிக்க அப்படின்ற அளவுக்கு நிஜத்தில் சாதனை பண்ண சாதனை நாயகி, மக்கள் நாயகி, ரைசிங் ஸ்டார் அர்ச்சனா மேம் அவர்கள். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்கள பற்றி, அவங்களுடைய வெற்றியை பற்றி நாங்கள் விசித்ராவின் ரசிகர்கள் அப்படின்னு நாலே நாலு பொம்பளைகள் வந்து இரவு 10 மணிலேருந்து அதிகாலை 5 மணி வரைக்கும் கதறி கொண்டிருப்பாங்க. இப்பயும் கதறி கொண்டு தான் இருப்பாங்க. சரிங்களா?
அது ரோபோட்ஸா இல்லை உண்மையில இதில் வாய்ஸை மாற்றி, ஏன்னா வீடியோ வராது, அந்த ஆடியோ தான். அப்போ இப்போ ஒரு ஆம்பளைய வந்து அந்த வாய்ஸை மாற்றி வந்து பேசலாம், சரிங்களா? அதாவது ஒரு 2 பேர் ஒரு 4-5 பேர் மாதிரி மாற்றி மாற்றி பேசலாம், சரிங்களா? டெக்னாலஜி எங்கேயோ போச்சு. அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து தங்களை விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள், விசித்ரா மேம் கொண்டுனா எங்களுக்கு தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி நடித்து கொண்டிருந்திருக்கார்கள். ஸோ இப்போ விசித்ரா அவர்களுடைய அந்த ஒரு ரசிகர்கள் சந்திப்பு அங்கே போய் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து அதை தங்களுடைய என்ன பிரபலம் தாங்க பிரபலமாவதற்கும் அப்புறம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை விசித்ராவோட ரசிகர்கள் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த சோஷியல் மீடியா நம்ப வைப்பதற்கும் நிறைய வேலைகள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ அவங்க பேசக்குள்ள எப்போ பார்த்தாலுமே இந்த நடுராத்திரியில் 12 மணி 1 மணிக்கு ஏதோ குறைச்சி கொண்டிருக்குமில்ல, தண்ணியை வச்சோன்னா அந்த குறைச்சல் வந்து நின்றும். ஆனால் இங்கே தண்ணி வச்சாலும் நிற்காது. ஸோ ஏன்னா இது எல்லாம் காசுக்கு வேலை செய்கிற கூட்டம். அப்போ அவங்க வந்து அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது யாருமே பார்க்காததை பற்றி பேசுவாங்க. ஒரு பர்சன் உண்மையாக இருக்காது. அப்போது இப்போ இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று விசித்ரா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அர்ச்சனா அவர்கள் தான் வின்னர், அவங்க மக்களோட சப்போர்ட்டில் நேர்மையாக தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த விசித்ராவோட ரசிகர்கள், நான் அப்புறம் விசித்ராவோட அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு போன நபர்கள் வந்து அந்த கூட நின்று ஃபோட்டோ எடுத்தவர்களோட கருத்துக்களுக்கு செருப்படி கொடுக்குற விதமாகவே விசித்ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதர்கள் சிஸ்டர்ஸ் வந்து பல பேர் யார் இந்த 4 பொம்பளைங்க அப்படின்னு டீட்டெயிலாக இறங்கி ஒர்க் பண்ணிக்குள்ள அது விசித்ரா அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் மாயாவோட அடிமைகள். அந்த ஏசி மெக்கானிக் இருக்குல்ல, அதில் one of the 4 AC mechanics அப்படி என்பது தெரிய வந்திருக்கு, சரிங்களா? ஏன்னா நீங்கள் அந்த அவங்க பேசுகிற இதில் ஒரு 2 நிமிஷம் கூட அதுக்குள்ளே நிற்க முடியாது, அவ்வளோ தூரம் அந்த காகம் கத்துற மாதிரி இருக்கும். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்களை ப்ரொமோட் பண்ணுறதை விட மாயாவை பூர்ணிமாவை நிக்ஷனை ப்ரொமோட் பண்ணுறதை தான் முழு நேர வேலையாக பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு விசித்ராவோட பேரை மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு இது மாயாவோட விசுவாசிகள் அடிமைகள் அப்படின்னு. அப்போ எதுக்குடா இந்த பொழப்பு? ஸோ மாயாவுக்கு வந்து ஒருத்தனோட பிக் பாஸில் நேரடியாக மோத முடியாது. பிரதீப் அண்ணாவோடையும் சரி அர்ச்சனா மேமோடையும் சரி நேரடியாக ஃபேஸ் டு ஃபேஸ் மோத மாட்டாங்க. கமல்ஹாசன் அவர்கள் உதவி செய்வார், பிக் பாஸ் உதவி செய்வார், இல்லை அவங்களோட அடிமைகளை வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. இங்கே அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் காசுக்கு வேலை செய்கிற கூட்டம், அது கூட வந்து நாங்கள் மாயாவின் அடிமைகள் மாயாவின் விசுவாசிகள் அப்படின்னு சொல்ல வந்து ஒரு இது இல்லை. சொன்னால் எவன் பார்ப்பான்? அப்போ யார் விசித்ரா அவர்களுடைய பேரை யூஸ் பண்ணி விசித்ரா அவர்களுக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, மாயாவுக்கு ஏதாவது ஒரு நல்ல பேர் பண்ணிடணும், அப்போ தான் எனக்கு காசு கிடைக்கும் அப்படின்றது இதில் கதறிக்கொண்டிருக்கானுங்க. பட் இந்த உண்மையை விசித்ரா அவர்களுடைய இன்று வந்த அந்த இன்டர்வியூவே அவங்க எப்படி அர்ச்சனா மேம் அவர்களை புகழ்ந்து சொல்கிறாங்க, அவங்களுடைய வெற்றி அவங்க மக்களின் கருத்தாக அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கக்குள்ள ஸோ இந்த கூட்டம் மாயாவோட ஏசி மெக்கானிக்ஸ் அப்படி என்பதை காலமே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம் மக்களே. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவின் அவர்களுடைய ஸ்டார் படம், அந்த படத்தோட டப்பிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சுது. கவின் அண்ணா அவர்களோட பிரதீப் அண்ணா அவர்களும் இந்த ஸ்டார் படத்தில் ஒரு சர்ப்ரைஸ் ரோல் ஒன்று பண்ணுறாங்க. எப்படி டடா படத்தில் ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்களோ அது போல் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் சில ஷூட் வந்து எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி நிறைய ஆர்டிக்கல்ஸ் எல்லாம் பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் நம்ம இன்று விசாரித்த வரைக்கும் 200% அதெல்லாம் போய் ஸ்டார் படத்தில் பிரதீப் அண்ணா இல்லை, சரிங்களா? இது நீங்கள் நம்பலாம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணாக்கும் கவின் அண்ணாக்கும் பிரச்சனை. கவின் அண்ணா பிரதீப் அண்ணாவோட பர்த்டே மார்ச் 20க்கு விஷ் பண்ணல, ஸோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டீங்க, சொன்னீங்க. பட் மார்ச் 20 கவின் அண்ணா விஷ் பண்ணாரா விஷ் பண்ணலையான்னு எனக்கு தெரியலை. பட் யாராவது அவர் விஷ் பண்ணதை பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஆனால் கவின் அண்ணா கூட பிரதீப் அண்ணா அவர்கள் பேசுகிற இல்லை அப்படி என்பதை பிக் பாஸ்லேயே ஒரு டைம் சொல்லியிருக்காங்க. பட் நான் அந்த ஆடியோ அந்த வீடியோ நான் திரும்ப பார்த்துட்டு நான் அதை பற்றி நாளைக்கு மார்னிங் பேசுகிறேன். பட் பர்த்டேக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னா சோஷியல் மீடியாலாம் விஷ் பண்ணணும் இல்லை, ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது, ஸோ வாட்ஸ்அப் இருக்குது, ஸோ அதில் வந்து அவங்க பேசியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அவர்கள் நண்பர்கள்லாம். ஸோ எந்த விதமான பகையும் இல்லை அப்படி என்பதான் என்னுடைய இது. பட் இதை பற்றி நம்ம பிறகு பேசலாம், சரிங்களா? நான் அந்த வீடியோவை அகெயின் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பாடல், பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் பாடின பாடலை டி இமான் சார் அவர்கள் வந்து அது சோஷியல் மீடியாவில் நம்ம அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதை வந்து நம்ம டி இமான் சார் அவர்களும் பார்த்துருக்காங்க. அது அந்த ஸ்டோரியிலேயே அவர் பார்த்தது வந்து காமிச்சிருந்துச்சு. சிறப்பு. ஸோ இது வந்து இன்று நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு மக்களே. ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த காசுக்கு கதற கூட்டத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அது உங்களோட டைமும் மிச்சம், உங்களோட டைமும் மிச்சம், உங்களோட டேட்டாவும் மிச்சம், அண்ட் உங்களுடைய மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? Ignore negativity. நன்றி.